கன்னியாகுமரி மாவட்டம் இப்பொழுது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு, மேற்கு இரண்டு மாவட்டங்களுக்கும் இன்று அறிவிக்கப்படுகிறது. அதனாலே நான்கு பேர்கள், அவர் தவிர்த்த மாவட்ட தலைவர் தவிர்த்து மீதி நான்கு பேரும் அவரோடு தோள் கொடுத்து இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்திற்கு சகோதரர் கே கோபகுமார் அவர்கள் தலைவராக. அவருக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய சால்வை அணிவித்து அவரை அமர. அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு மாவட்டத்திற்காக அருமை சகோதரர் ஆர் டி சுரேஷ் அவர்களை மாவட்ட தலைவராக இங்கே அறிவிக்கப்படுகிறார்கள். அதை நான் அறிவிக்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு அமைப்பு முறைப்படுத்தல் பருவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உறுதிமொழி படிவம். கே கோபகுமார் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக் கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் கன்னியாகுமரி மாவட்ட கிழக்கு பகுதியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன் என்று எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி.
ஆர் டி சுரேஷ் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக் கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இந்த பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடு உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையில் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி.
இதுவரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மாவட்டமாக இருந்தது. ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய கடைசி மாவட்ட தலைவராக நான் இருந்தேன் என்று சொல்லக்கூடிய பெருமை எனக்கு. பிரிக்கப்பட்ட மாவட்டத்தினுடைய முதல் மாவட்ட தலைவர் என்று சொல்லக்கூடிய பெருமைகளை மரியாதைக்குரிய ஆர் டி சுரேஷ் அவர்களும் மரியாதைக்குரிய கோபகுமார் அவர்களும் வருகின்றார்கள். இது ஒரு வரலாறு, என்னைக்கு இருந்தாலும் இது பொன்னெழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆகவே அந்த பெருமைமிகு முதல் மாவட்ட தலைவராக வந்திருக்கக்கூடிய அவர்களை என்னுடைய மனப்பூர்வமாக அவருடைய பணி சிறக்க வேண்டும். நல்ல நல்ல திறமையானவர்கள், அரசியல் அமைப்பு ரீதியாகவும் சரி. ஆர் டி சுரேஷ் வந்து உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிழக்கு மாவட்டத்தில் கொஞ்சம் அறிமுகம் குறைவாக இருக்கும். அவர் மூன்று முறை விளாத்துறை பேரூராட்சியுடைய தலைவராக இருந்து பணியாற்றவர். மாவட்ட பொதுச்செயலாளராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றி சிறப்பாக பணியாற்றக்கூடிய திறமை வாய்ந்தவர். அதே போன்று கோபகுமார் அவர்களும் மாநிலத்துடைய இளைஞரணி தலைவராக இருந்து பணியாற்றியவர். நமது இரணியல் பேரூராட்சியுடைய தலைவராக இருந்து நிர்வாக ரீதியாக மிக சிறப்பாக பணியாற்றி அனுபவம் உள்ளவர்கள் தான். கட்சியினுடைய கொள்கை மீதும் சித்தாந்தத்தின் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டவர்கள். ஆகவே அவர்கள் நிச்சயமாக இந்த மாவட்ட தலைவருடைய தலைமையில், கோபகுமார் தலைமையில மூணு சட்டமன்றம் ஜெயிக்கணும், ஆர் டி சுரேஷ தலைமையில் மூணு சட்டமன்றம் ஜெயிச்சு ஆறு சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடக்கூடிய தலைவர்களாக உருவாக வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அத்தனை சௌபாக்கியம் வழங்க வேண்டும் என்று சொல்லி மனப்பூர்வமாக உள்ளபூர்வமாக வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைப்பு பருவத்திற்கான இந்த தேர்தலில் இதுவரையிலும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் ஒரே மாவட்டமாக இருந்து கிழக்கு மேற்கு என பிரிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த கிழக்கு மாவட்டத்திற்கான தலைவராக வழிநடத்துகின்ற ஒரு பொறுப்பை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை எனக்கு கொடுத்திருக்கிறது. உண்மையிலே இது மகிழ்ச்சியா எப்படின்னு சொன்னா என்னை பொறுத்தவரை நான் மகிழ்ச்சின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இது ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடிய பதவி அல்ல, ஆதாயம் பெறக்கூடிய பதவிகளை உருவாக்குகின்ற ஒரு பொறுப்பு என்பதுதான் நான் புரிந்து கொண்டது. ஆகவே நிச்சயமாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக பணி செய்கின்ற பொழுது அந்த ஆதாயம் பெறுகின்ற சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது உள்ளாட்சி மன்றத்துடைய தலைவர்களை அதிகமான அளவிலே இங்கே உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக புதிதாக பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர்களும் சகோதரிகளும் மண்டல தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அவருடைய முழுமையான ஒத்துழைப்புகளோடு வருகின்ற காலம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய காலமாக உருவாக முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் ஒன்றை நான் உங்களிடத்திலே உறுதியாக சொல்ல முடியும். நான் கடந்து வந்த பாதையிலே நிச்சயமாக விருப்பு வெறுப்பு அரசியலுக்கு எப்பொழுதுமே இடம் கொடுத்ததில்லை என்பதை நான் உள்ளபூர்வமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்காக உங்களுடைய முழுமையான ஒரு ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் தேவை என்பதையும் நான் உணர்கிறேன். ஒற்றுமையாக நாம் வெற்றி பெற முடியும், அனைவரும் விட்டுக் கொடுத்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதை என்னுடைய அந்த ஒரு பணி செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே உள்ளபூர்வமாக நான் அறிந்து கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை நாம் பெற்றிருந்தோம் என்பது உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதே ஒற்றுமையான உணர்வோடு வருகின்ற காலங்களிலும் நாம் விட்டுக் கொடுத்து பணி செய்தால் இந்த கிழக்கு மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் உறுதியாக தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் அகில இந்திய இன்றைக்கு வலியுறுத்துகின்ற நரேந்திர மோடியுடைய பாதத்திற்கும் கொடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கு அத்தனையும் தேவை உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு, ஒத்துழைப்பு, ஒத்துழைப்பு மட்டுமே நமக்கு முக்கியம். கட்சி, கட்சி, கட்சி மட்டும்தான் முக்கியமே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை நான் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த தலைவர் பொறுப்பினை தலைவர் பொறுப்பினை ஒரு தலைவராக உங்கள் அத்தனை பேரையும் வழிநடத்துகின்ற ஒரு வாய்ப்பினை தந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்விற்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை தாமரை சொந்தங்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இன்று நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து கிழக்கு மேற்கு என்று பிரிக்கப்பட்டு மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக என்னை நியமித்த கட்சியினுடைய அத்துணை நல்லுள்ளங்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னா அண்ணாச்சி சொன்னது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரவர் கடமையை புரிந்து நாம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்தால் மட்டும்தான் முடியும். ஒரு தலைவர் அல்லைன்னா கொஞ்சம் பொறுப்பாளர்கள் மட்டும் நினைச்சா அந்த இலக்கை அடைய முடியாது. நாம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்தால் நிச்சயமாக நாம வந்து அனைத்து பஞ்சாயத்துகளையும் வெல்ல முடியும், சட்டமன்றங்களையும் நம் என்னோட நம்முடைய பகுதியில் உள்ள அந்த மூன்று சட்டமன்றங்களையும் வெல்ல முடியும், நம்முடைய பாராளுமன்றம் வெற்றி பெற முடியும். அதற்காக நம்ம எல்லாருமே உழைப்போம். இதற்கு முன்னாலே நாம எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கோம். நம்ம எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்கக்கூடியவங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. அது மாதிரி நீங்க அண்ணாச்சி பேசும்போது சொன்னாங்க, தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னு கேட்டா அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம வந்து மிக வலிமையாக இங்க இருந்துட்டு இருக்கோம். இந்த நிலை இனியும் மிக அதிகமாக அதிக வலிமை உடையதாக நம்ம மாறணும். அதுக்கு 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 ஒரு காரணமாக இரண்டு பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். இனி இனிதான் நமக்கு இதுவரை இருந்ததை விட அதிக கடமை இனிதான் நமக்கு இருக்கு. ஏன்னா இனி ஒரு சின்ன பகுதியை நம்ம ஆள வேண்டிய, நம்ம வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப வந்து இன்னும் நிறைய நம்ம திறமைகளை அங்க பண்ண முடியும். நிறைய மக்களுக்காக நிறைய செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் செய்தால்தான் நம்ம கட்சியை வளர்த்த முடியும். இதுக்கு நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் கருத்து வேற்றுமை சொன்னா கூட அந்த அந்த இடம் நமக்கு சோபிக்காது. அதனால நாம எல்லாருமே என்ன கருத்து வேற்றுமை இருந்தாலும், இதுவரை நமக்கு என்ன கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் சரி, என்ன மன கசப்புகள் மன குழப்பங்கள் என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து நாம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம். உங்க நீங்க எல்லாருமே எனக்கு நீங்க எல்லாருமே எனக்கு வந்து உதவி, அதாவது பக்கபலமாக இருந்து நீங்க எல்லாரும் எனக்கு பண்ணணும். ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் என்னுடைய இப்போ நான் இன்று இங்க வந்து மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன் என்று சொன்னா இது வந்து மாவட்ட தலைவர் என்பது ஒரு பெரிய பொறுப்பு அல்ல. இது வந்து எல்லா எல்லா அந்த பிஜேபி தொண்டர்களுக்கும் தொண்டர்களையும் வழிநடத்த எல்லாருக்குமே கூட இருந்து எல்லாருக்கும் ஒரு எல்லா எல்லாருக்கும் உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். ஒரு தக தகப்பன் ஸ்தானம் போன்ற ஒரு இடத்துல எனக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். என்னை நம்பி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு குறிப்பாக மாநில தேசிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி எல்லாரும் சேர்ந்து நம்ம வேலை செய்வோம். நிச்சயமாக நாம அண்ணாச்சி சொன்னது மாதிரி அனைத்து விஷயங்களை நம்ம வெற்றி பெறுவோம். நாம வந்து பாரதிய ஜனதா கட்சியை மிக சிறந்த கட்சியாக வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி உரைமைகின்றேன். வந்தே மாதரம். பாரத் மாதா கி.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.